எல்லாருக்கும் வணக்கம். நீங்க இப்ப பாத்துட்டு இருக்கிறத Power of Positivity Tamil, வெற்றி பாதையை காட்டும் உங்கள் தோழி. நீங்க தினமும் செய்யற சில பழக்கங்கள் உங்க வாழ்க்கையவே மெதுவா அழிச்சிட்டு இருக்குன்னு உங்களுக்கு தெரியுமா? நாம வெற்றியை தேடிட்டு இருக்கோம், ஆனாலும் சில பழக்கங்கள் நம்மள வெற்றியில இருந்து தள்ளி வைக்குது. வாழ்க்கையை பாதிக்கிற சில ஹேபிட்ஸ் உங்ககிட்ட இருக்குன்னா எவ்வளவு ட்ரை பண்ணினாலும் ப்ராக்ரஸ் ஸ்லோவா தான் இருக்கும். சில ஹேபிட்ஸ் உங்க கோல்ஸை பாதிக்கும், ஹெல்த்தை பாதிக்கும், முக்கியமா உங்க மனசையும் பாதிக்கும். நீங்க உங்க வாழ்க்கைய மாத்த விரும்புறீங்களா? உங்க கனவுகளை அடைய விரும்புறீங்களா? நீங்க நினைச்சா முடியும். ஆமானா எஸ்ன்னு கமெண்ட் பண்ணுங்க. அந்த பழக்கங்கள் தான் நம்மளோட டைமை வேஸ்ட் பண்ணுது, நம்ம எனர்ஜியை சக் பண்ணுது, நம்ம ஹெல்த், ரிலேஷன்ஷிப், கேரியர் எல்லாத்தையுமே சின்ன சின்ன விஷயத்தையும் கொலாப்ஸ் பண்ணுது. அதனாலதான் இந்த வீடியோல வாழ்க்கையை அழிக்கும் 10 பழக்கங்கள் பத்தி பார்க்க போறோம். இப்பவே நிறுத்த வேண்டியது ரொம்பவே அவசியம். அது என்னன்னு தான் நான் சொல்ல போறேன். இந்த 10 பழக்கங்களையும் நீங்க ஸ்டாப் பண்ணிட்டீங்கன்னா உங்க வாழ்க்கை கம்ப்ளீட்டா சேஞ்ச் ஆகிடும். நீங்க விரும்புற வாழ்க்கைய வாழ இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு ஃபர்ஸ்ட் ஸ்டெப்பா இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. Number 1, living without goals. Friends, நம்ம லைஃப்ல பண்ற பெரிய மிஸ்டேக் என்ன தெரியுமா? திசை இல்லாமல் வாழ்வது. உங்களை நீங்க ஒரு கப்பல்னு இமேஜின் பண்ணிக்கோங்க. அந்த கப்பலுக்கு காம்பஸ் இல்ல, டைரக்ஷன் இல்ல, மேப் இல்ல. அது எங்க போகும்? அது கடல்ல திசை தெரியாம அலைஞ்சு திரிஞ்சு சோர்ந்துதான் போகும். எக்ஸாக்ட்லி அதே மாதிரி தான் கோல்ஸ் இல்லாத மனிதனோட வாழ்க்கை. காலையில எழுந்ததும் நாளைக்கு என்ன செய்யறது, அடுத்த 5 வருஷத்துல நான் என்ன ஆகணும், நான் எதுக்காக ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன், இதுக்கான பதில் இல்லாதவங்க லைஃப்ல டெய்லி பிஸியா இருப்பாங்க, பட் ப்ரொடக்டிவா இருக்க மாட்டாங்க. பிஸியா இருக்கிறதுனால நம்ம க்ரோத் ஆகிட முடியாது. உங்களுக்குன்னு ஒரு கோல் இருந்தாதான் நீங்க கால் வைக்கிற ஒரு ஒரு படியும் வெற்றி படியா இருக்கும். எக்ஸாம்பிளுக்கு நீங்க IAS officer ஆகணும்னு டிசைட் பண்ணிட்டீங்கன்னா நீங்க படிக்கிற புக், நீங்க யூஸ் பண்ற டைம், உங்க ஃப்ரெண்ட்ஷிப் சர்க்கிள் எல்லாமே அந்த டைரக்ஷன்ல தான் ஷேப் ஆகும். பட் கோல்ஸ் இல்லைன்னா என்ன நடக்கும் தெரியுமா? ஒரு நாள் நீங்க ஃப்ரெண்ட்ஸோட அட்வைஸ்ல ரன் பண்ணுவீங்க, மறுநாள் சோசியல் மீடியால ட்ரெண்டை ஃபாலோ பண்ணுவீங்க, அடுத்த நாள் போர்டம்ல டைம் வேஸ்ட் பண்ணிட்டு சும்மாவே இருப்பீங்க. நாம தினமும் எழுந்துக்கிறோம், வேலைக்கு போறோம், சாப்பிடுறோம், தூங்குறோம். ஆனா ஒரு கேள்வி, நாம எதுக்காக வாழுறோம்? ஒரு சின்ன ஸ்டோரி சொல்றேன். ஒரு சின்ன பையன் இருந்தான். அவன் தினமும் ஸ்கூலுக்கு போவான், விளையாடுவான், வீட்டுல அம்மா பாட்டியோட உட்காந்து சீரியல்ஸ் பார்த்துட்டு இருப்பான். ஒரு நாள் ஸ்கூல்ல அவனோட டீச்சர் கேட்டாங்க, நீ பெரியவனானதும் என்னப்பா ஆக போறேன்னு. அவன் சொன்னா, எனக்கு தெரியல டீச்சர், யாராவது சொல்லுற மாதிரி நான் ஆகிடுவேன் அப்படின்னு சொன்னான். அந்த டீச்சர் சொன்னாங்க, நீ உன் வாழ்க்கைய யாராவது எழுதுற கதையா வாழ போறியா, இல்லைன்னா நீயே உனக்கான கதைய எழுதி வாழ போறியா அப்படின்னு கேட்டாங்களாம். அப்போதான் அந்த சின்ன பையன் யோசிக்க ஆரம்பிச்சான், வாழ்க்கையில என்ன ஆகணும்னு. கோல் அப்படின்றது பெரிய விஷயமா தான் இருக்கணும்ன்ற அவசியமே இல்லை. அது ஒரு சிம்பிள் டைரக்ஷன் மாதிரி இருக்கலாம், ஒரு ஸ்கில்ல கத்துக்கிறதா இருக்கலாம், ஒரு நல்ல ஹெல்த்தியா பாடி பில்ட் பண்றதா இருக்கலாம், ஒரு பீஸ்ஃபுல்லான வாழ்க்கைய வாழ்றதுக்கான வழியா கூட இருக்கலாம். கோல் இல்லாம வாழ்றது ஈஸியா இருக்கலாம், ஆனா அது மீனிங்ஃபுல்லா இருக்காது. இன்னைக்கு ஒரு பேப்பர் எடுத்து எழுதுங்க, நான் என்ன ஆக விரும்புறேன், நான் என்ன அச்சீவ் பண்ண விரும்புறேன்னு. உங்க வயசு எதுவா இருந்தாலும் நீங்க நினைச்சா அச்சீவ் பண்ண முடியும். இதை மட்டும் மனசுல வச்சுக்கோங்க. அந்த ஒரு கிளாரிட்டி தான் உங்க வாழ்நாள மாத்தும் முதல் படி.
நீங்க உங்க வாழ்க்கைக்கு ஒரு டைரக்ஷன் கொடுத்தாதான் வாழ்க்கை உங்களை அந்த இடத்துக்கு அழைத்து செல்லும். இலக்குகள் இல்லாம வாழ்றத நிறுத்துங்க. உங்க வாழ்க்கைய அர்த்தமுள்ளதா மாத்துங்க. Number 2, fear of failure and fear of others opinion. மத்தவங்க என்ன சொல்லுவாங்கன்னு நினைச்சு பயப்படுறது, தோல்வியை பார்த்து பயப்படுறது. நீங்க ஒரு ஐடியா வச்சிருக்கீங்க, உங்களுக்கு ஒரு ட்ரீம் இருக்கு. ஆனா ஒரு விஷயம் அதை ஸ்டாப் பண்ணுது. அது ஃபெயிலியரை பார்த்த பயமா, இல்லைன்னா மத்தவங்க என்ன நினைப்பாங்கன்ற பயமா? இந்த ரெண்டு பயத்துல ஒன்னாதான் இருக்கணும். இந்த ரெண்டு பயங்கள் தான் பலரோட வாழ்க்கைய ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே முடிச்சு விட்டுருது. நீங்க ஒரு விஷயத்துல தோல்வி அடையலாம், ஆனா முயற்சியே செய்யாம தோல்வி அடையிறது தான் மிகப்பெரிய ஃபெயிலியர். சின்ன ஸ்டோரி. ஒரு சின்ன பையன் இருந்தான். அவன் ஒரு ஸ்பீச் கான்டெஸ்டுக்கு ரெஜிஸ்டர் பண்ணியிருந்தான். ஆனா லாஸ்ட் மினிட்ல கேன்சல் பண்ணிட்டான். ஏன் தெரியுமா? என்னோட இங்கிலீஷ் நல்லா இல்ல, எல்லாரும் என்னை பார்த்து சிரிப்பாங்கன்ற பயம். அந்த பயம் அவனோட கான்பிடென்ட்ட டோட்டலா காலி பண்ணிடுச்சு. ஆனா 2 வருஷம் கழிச்சு அந்த பையன் அதே ஸ்டேஜ்ல பேசினான். ஏன்னா அவன் ஒரு விஷயத்த புரிஞ்சுக்கிட்டான். நான் என்ன நினைக்கிறேன்றது தான் முக்கியம், மத்தவங்க என்ன நினைக்கிறாங்கன்றது எதுவுமே முக்கியம் இல்ல அப்படின்றத. நீங்க தோல்வியை கண்டு பயப்படுறீங்கன்னா நீங்க வெற்றிய பார்க்கவே முடியாது. நீங்க மத்தவங்களோட கருத்தை வச்சு உங்க வாழ்க்கைய வாழ்ந்தீங்கன்னா அது உங்களோட ஹாப்பினஸ மெதுவா எரேஸ் பண்ணும். ரியாலிட்டி என்னன்னா, ஃபெயிலியர்ஸ் தான் உங்க டீச்சர். ஃபெயிலியர் இல்லாம சக்சஸ் வராது. APJ Abdul Kalam, MS Dhoni யாரு தொடங்கின உடனே சக்சஸ் பாதையில கரெக்டா போயிருக்காங்க? எல்லாருமே ஃபெயிலியரை ஃபேஸ் பண்ணாங்க. டிஃபரன்ஸ் என்னன்னா அவங்க பயந்து நிறுத்தல. இன்னொரு விஷயம், மத்தவங்க என்ன நினைக்கிறாங்கன்னு அவங்க யோசிக்கல. நீங்க மத்தவங்க என்ன நினைக்கிறாங்கன்னு யோசிக்கிறீங்கன்னா உங்க வாழ்க்கை அவங்களோட கண்ட்ரோல்ல போயிடும். இன்னொரு எக்ஸாம்பிள் சொல்றேன். ஒரு குழந்தை நடந்துகிட்டே இருக்கும்போது அது எத்தனை தடவை கீழே விழும்? 10 தடவை, 20 தடவை. ஆனா நான் விழுந்துட்டேன்னு பயந்து என்னால முடியாதுன்னு திரும்ப எழுந்து நிக்காம போயிடுவான்? இல்ல, அது விழுந்தாலும் திரும்ப எழுந்து நடக்க கத்துக்கும். அதனாலதான் நாம இன்னைக்கு நடந்துகிட்டு இருக்கோம். ஆனா பெரியவங்க ஆனதும் நம்மளோட மனசு சொல்றது ஃபெயில் ஆயிடுவோம்னு பயந்து ரிஸ்க் எடுக்காத, மத்தவங்க ஒண்ணு என்ன சொல்றாங்கன்னு பார்த்து நடந்துக்கணும். இதெல்லாம் நம்ம மனசுல நம்ம யோசிச்சுட்டு இருப்போம். ஒரு விஷயத்தை ஆரம்பிக்கும் போது ஒரு சிம்பிள் மந்த்ரா சொல்லுங்க. நான் பயப்படுறேன், ஆனாலும் நான் ட்ரை பண்ண போறேன். நீங்க ட்ரை பண்ணும் ஒவ்வொரு நாளும் உங்க பயத்தை ஜெயிச்சிடுவீங்க. சோ இன்னைக்கு நீங்க ஒரு டிசிஷன் எடுக்கணும். தோல்வியை அக்செப்ட் பண்றதுக்கு பயப்படாம ட்ரை பண்ணுங்க. மத்தவங்க ஒப்பீனியனை இக்னோர் பண்ணி உங்க மனசு சொல்றத ஃபாலோ பண்ணுங்க. அப்போதான் உங்க வாழ்க்கை மத்தவங்க கையில இல்ல, உங்க கையில இருக்கும். இப்போ அந்த பயங்களை விட்டுட்டு உங்க ட்ரீமை தொடங்குங்க. Number 3, unhealthy lifestyle and ignoring health. ஒரு உண்மை என்னன்னா, உங்க பாடி தான் உங்க biggest asset. Car, bike, phone இது எல்லாத்தையும் சர்வீஸ் பண்றோமா? ஆமா. ஆனா பாடிக்கு Most of the time ignore பண்ணிடுறோம். நாம எல்லாரும் பிஸின்னு சொல்லிட்டு நம்ம ஹெல்த்தை இக்னோர் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். இப்ப வேலை முக்கியம், பின்னாடி உடம்ப பாத்துக்கலாம். இதுதான் நம்ம பண்ற பிக்கஸ்ட் மிஸ்டேக். லேட் நைட்ல தூங்காம சோஷியல் மீடியாவை ஸ்க்ரோல் பண்ணிட்டு இருக்கிறது, ஜங்க் ஃபுட் சாப்பிடுறது, எக்ஸசைஸே பண்ணாம இருக்கிறது, ரொம்ப கம்மியான நேரம் தூங்குறது, இதெல்லாம் ஸ்லோவா உங்க லைஃப் ஸ்பேனை குறைச்சிட்டே இருக்குன்னு உங்களுக்கு தெரியுமா? ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்றேன். இப்போ உங்க போன்ல 2% தான் சார்ஜ் இருக்கு. அப்ப உங்க மனநிலை எப்படி இருக்கும்? நீங்க பேனிக் ஆகி சார்ஜரை தேடுவீங்களா? ஆமா. ஆனா உங்க ஹெல்த் 20%க்கு வீக்கன் ஆகும்போது சீரியஸா எடுத்துக்கல. இதுதான் ப்ராப்ளம். அதுவும் ஹெல்த்தை இக்னோர் பண்ணிட்டு லைஃப்ல பெரிய ட்ரீமை அச்சீவ் பண்றது என்ன யூஸ் இருக்கு? சக்சஸ் இருந்தா கூட என்ஜாய் பண்ண முடியாது. ரிச்சா இருந்து ஹாஸ்பிட்டல் பெட்ல இருக்கிற லைஃப் உங்களுக்கு வேணுமா? ஒரு ஸ்டோரி சொல்றேன். கனவுகள் நிறைந்த யங்ஸ்டர் ஒருத்தர் இருந்தாரு. அவர் தினமும் 12 மணி நேரம் வேலை பண்ணுவாரு. நல்லா சம்பாதிக்கிறனால ஃபாஸ்ட் ஃபுட், ஜீரோ எக்ஸசைஸ், கம்மியான தூக்கம் எல்லாமே அவரோட டெய்லி லைஃப் ஸ்டைலாவே மாறிடுச்சு. ஒரு நாள் அவரு ஆபீஸ்ல ஒர்க் பண்ணும்போதே உடம்பு முடியாம ஆகி ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் ஆன பிறகுதான் உணர்ந்தாரு, நான் என்னோட கோல்ஸை அச்சீவ் பண்ண ட்ரை பண்ணிக்கிட்டே இருந்தேன், ஆனா என் பாடியை டோட்டலா இக்னோர் பண்ணிட்டேன். கடந்த 6 வருஷமா சம்பாதிச்சு ஜாலியா வாழலாம்னு சேர்த்து வச்ச பணம் எல்லாமே ஹாஸ்பிட்டலுக்கு லட்ச லட்சமா செலவு செஞ்சோம். அவரோட உடல் ஆரோக்கியத்தை மட்டும் திரும்ப பழையபடி மாத்தவே முடியல. ட்ரீட்மெண்ட், டேப்லெட், மெடிசன் டெய்லி ஃபுட்டாவே மாறிடுச்சு அவருக்கு. நீங்க உங்க ஹெல்த்தை கேர் பண்ணாம இருக்கலாம், ஆனா அது ஒரு ஸ்டேஜுக்கு பிறகு உங்க கரியர், ரிலேஷன்ஷிப், ஹாப்பினஸ் எல்லாத்தையுமே அஃபெக்ட் பண்ணும். உங்க பாடியும் ஒரு மிஷின் மாதிரி தான், கேர் பண்ணலன்னா கிராஷ் ஆகிடும். இப்பவே ஹெல்த்தி லைஃப் ஸ்டைலுக்கு மாறுங்க. டெய்லி 30 மினிட்ஸ் வாக்கிங் போங்க, 2ல இருந்து 3 லிட்டர் தண்ணி குடிங்க, 7ல இருந்து 8 மணி நேரம் தூக்கம். இதெல்லாம் பெரிய விஷயமே இல்ல, ஆனா உங்க ஃபியூச்சரை ப்ரொடெக்ட் பண்ணும் சிம்பிள் ஹேபிட்ஸ். நீங்க உங்க ஹெல்த்தை ஃபர்ஸ்ட் ப்ரியாரிட்டியா வைக்கும் போதுதான் உங்க ட்ரீமை லாங் டேர்மா சேஸ் பண்ண முடியும். சக்சஸை அச்சீவ் பண்ணும் பாதையில உங்க ஹெல்த்தை இக்னோர் பண்ணாதீங்க. ஏன்னா பாடி இல்லாம உங்க ட்ரீமை யாரும் கேரி பண்ண முடியாது. இப்பவே ஒரு ஹெல்த்தி லைஃப் ஸ்டைலுக்கு ஷிஃப்ட் ஆகுங்க. உங்க ஃபியூச்சருக்கு கிஃப்டா ஆரோக்கியத்தை கொடுங்க. நினைவுல வச்சுக்கோங்க, health is not expense, it is investment. உங்க உடம்பு ஸ்ட்ராங்கா இருந்தாதான் உங்க ட்ரீம் ஸ்ட்ராங்கா அச்சீவ் பண்ண முடியும். Next number 4, negative thinking and negative self talk. லைஃப்ல பிக்கஸ்ட் எனிமி யார் தெரியுமா? அது வெளியில இருக்கிற காம்படிட்டர்ஸ் இல்ல, அது உங்களுக்குள்ள இருக்கிற நெகட்டிவ் வாய்ஸ். அந்த வாய்ஸ் தான் சொல்லும், நீ இதை செய்ய முடியாது, உன்னால எதுவும் ஆகாது, மத்தவங்க எல்லாம் டேலண்டடு, நீ ஜீரோ. இதுதான் நெகட்டிவ் செல்ஃப் டாக். இமேஜின் பண்ணுங்க, ஒவ்வொரு நாளும் இந்த மாதிரி 100 நெகட்டிவ் தாட்ஸ் உங்க பிரெயினுக்கு வருது.
ஸ்லோலி அது உங்க கான்ஃபிடென்ட்டா சக் பண்ணும். ஃபைனலி நீங்க ட்ரை பண்ணாம கூட கிவ் அப் பண்ணிடுவீங்க. நெகட்டிவ் திங்கிங்ன்றது ஒரு சைலண்ட் பாய்சன் மாதிரி. அது உங்க கான்ஃபிடென்ட்டை கில் பண்ணும், உங்க எனர்ஜியை ட்ரைன் பண்ணும், உங்க ட்ரீமை டெஸ்ட்ராய் பண்ணும். ரியாலிட்டி என்ன தெரியுமா? நீங்க நினைக்கிற மாதிரி தான் நீங்க ஆகுறீங்க. If you think I am useless, நீங்க அதை ப்ரூவ் பண்ண தான் ட்ரை பண்ணுவீங்க. If you think I am capable, உங்க பிரெயின் ஆட்டோமேட்டிக்லி ஆப்பர்ச்சுனிட்டிஸை சர்ச் பண்ணும். நீங்க என்னால முடியாதுன்னு சொன்னீங்கன்னா உங்க மூளை அதை நம்ப ஆரம்பிக்கும். அதே நேரம் நீங்க நான் கேப்பபிளா இருக்கேன், என்னால முடியும்னு சொன்னீங்கன்னா அது மிராக்கிள கிரியேட் பண்ணும். டெய்லி மிரருக்கு முன்னால நின்று 3 பாசிட்டிவ் அஃபர்மேஷனை சொல்லுங்க. நான் வளர்ச்சி பாதையை நோக்கி சென்று கொண்டு இருக்கிறேன், நான் சாதிக்க பிறந்தேன், நேர்மறை ஆற்றலை ஈர்க்கிறேன். இது மாதிரி. வேற என்ன செய்யணும்? நெகட்டிவ் தாட் வந்தா உடனே ஸ்டாப்னு சொல்லுங்க. அதுக்கு பதிலா பாசிட்டிவ் அஃபர்மேஷனை சொல்ல ஆரம்பிங்க. நீங்க உங்க இன்னர் வாய்ஸை சேஞ்ச் பண்ணும்போது உங்க அவுட்டர் வேர்ல்ட சேஞ்ச் பண்ண முடியும். உங்க வாழ்க்கையின் மோஸ்ட் பவர்ஃபுல் ஸ்பீக்கர் அது உங்க மனசுதான். அவனோட லாங்குவேஜை பாசிட்டிவா மாத்துங்க, உங்க ஃபியூச்சரை பிரைட்டா மாத்தலாம். அடுத்து நம்பர் 5, ப்ரொக்ராஸ்டினேஷன், தாமதம் செய்யும் பழக்கம். நாளைக்கு பண்ணலாம், இன்னும் டைம் இருக்கு, இப்போ ரிலாக்ஸ் பண்ணலாம். இந்த வார்த்தைகள் உங்க வாழ்க்கையை மெதுவா அழிக்கக்கூடியது. இதுதான் ப்ரொக்ராஸ்டினேஷன், தாமதம் செய்யும் பழக்கம். ப்ரொக்ராஸ்டினேஷன்ன்றது ஒரு சைலண்ட் தீஃப், திருடன். அது உங்க டைமை மட்டும் இல்ல, உங்க ட்ரீமை, கான்பிடென்ட்ட, ஃபியூச்சரை எல்லாம் திருடிடும். நீங்க ஒரு டாஸ்கை தள்ளும் போது அது ஒரு கில்ட்டை உருவாக்கும். அந்த கில்ட் ப்ரொடக்டிவிட்டியை கில் பண்ணும். ஒரே எக்ஸாம்பிள் சொல்றேன். எக்ஸாம்க்கு படிக்கணும்னு டிசைட் பண்ணிட்டு மொபைல்ல ஸ்க்ரோல் பண்ணிட்டு இன்னைக்கு லாஸ்டா என்ஜாய் பண்ணிக்கலாம், நாளைக்கு ஸ்டார்ட் பண்ணி நான் ஃபுல்லா படிச்சிருவேன்னு இன்னைக்கு டைமை வேஸ்ட் பண்ணிட்டு இருப்போம். பட் அந்த நாளைக்கு வந்ததே இல்லை. எக்ஸாம் ஹால்ல உட்காந்து ஆன்சர் தெரியாம இத முன்னாடியே படிச்சிருக்கலாமே அப்படின்னு ஃபீல் பண்றதுதான் மிச்சமா இருக்கும். ஏன் ப்ரொக்ராஸ்டினேஷன் ரொம்ப டேஞ்சர்னு தெரியுமா? அது உங்களை சோம்பேறியா மட்டும் ஆக்காது, அது உங்க செல்ஃப் கான்பிடென்ட்டையும் ஸ்லோவா கில் பண்ணும். எவ்ரி டைம் நீங்க டிலே பண்ணும் போதும் உங்க மனசு சொல்லும், நீ கன்சிஸ்டன்டா இல்ல, உன்னால முடியாது அப்படின்னு. இதுக்கு சொல்யூஷன் என்னன்னா, பெரிய ஒர்க்கை ஸ்மால் டாஸ்கா பிரேக் பண்ணுங்க. நம்ம சேனல்ல சைனீஸ் சீக்ரெட் வீடியோ பார்ட் 1ல 9 ஜாப்பனீஸ் டெக்னிக்ஸும் பார்ட் 2 வீடியோல 8 டெக்னிக்ஸும் போட்டிருக்கேன். அது நிறைய பேர் யூஸ்ஃபுல்னு பாசிட்டிவ் ஃபீட்பேக் சொல்லியிருக்காங்க. அவங்க வாழ்க்கையில நிறைய மாற்றங்களை ஏற்படுத்தியிருக்காங்க. அந்த வீடியோவை நீங்க பார்க்கலன்னா பாருங்க. அதுல இருக்க போமோடோரோ டெக்னிக் யூஸ் பண்ணுங்க. 25 மினிட்ஸ்க்கு ஒர்க் பண்ணணும், 5 மினிட்ஸ்க்கு பிரேக் எடுக்கணும், எந்த ஒரு கில்ட்டுமே இல்லாம. ப்ரொக்ராஸ்டினேஷனுக்கு இது சூப்பரா ஒர்க் ஆகும். ட்ரை பண்ணி பாருங்க. அந்த வீடியோவை பார்க்கலன்னா லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். முக்கியமான வேலையை முதல்ல முடிச்சிருங்க. மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் தொடங்குங்க. ஸ்டார்ட் பண்ணிட்டாலே பாதி வின் பண்ணதுதான். Later becomes never, now is the only power. அப்புறம் பண்ணலாம், அப்புறம் பண்ணிக்கலாம்னு விட்டா அந்த அப்புறம் வரவே வராது. இப்போ உங்க கையில இருக்க இந்த டைம் தான் பவர்.
அதை இனிமே கரெக்டா பயன்படுத்துங்க. அடுத்து நம்பர் 6, கம்பேரிசன் வித் அதர்ஸ், மற்றவர்களுடன் ஒப்பிடுதல். நீங்க ஸ்க்ரோல் பண்ற சோசியல் மீடியால ஒருத்தன் ஃபாரின்ல போட்டோ போஸ்ட் பண்ணுவான், இன்னொருத்தன் ஜிம்ல ஒர்க் அவுட் பண்ணி ஷோ பண்ணுவான், ஒருத்தன் காஸ்ட்லி காருக்கு பக்கத்துல நின்று போட்டோவா போடுவான். இமிடியட்லி உங்க மைண்ட்ல என்ன ஆகும்? நான் என்ன பண்ணிட்டு இருக்கேன், நான் ரொம்ப வேஸ்ட்னு தோணும். இதுதான் கம்பேரிசன் ட்ராப். ரியாலிட்டி என்ன தெரியுமா? ஒவ்வொருத்தருக்கும் தனி டைமிங் இருக்கு. ஒருத்தன் 25 வயசுல சக்சஸ் ஆகுறான்னா இன்னொருத்தன் 45 வயசுல தான் சக்சஸ் ஆகுறான். சின்ன பழச்செடியில ஃப்ரூட்ஸ் வர்றதுக்கு 1 இயர் போதும். மேங்கோ ட்ரீக்கு ஃப்ரூட் வர்றதுக்கு 7 இயர்ஸ் ஆகும். பட் அதோட வேல்யூ சேமா இல்லையா? கம்பேரிசன் பண்றதுனால என்ன நடக்கும் தெரியுமா? நீங்க உங்களோட ஸ்ட்ரென்த்தை மறந்து அவங்க ஸ்ட்ரென்த்தை ஃபோக்கஸ் பண்ணிடுவீங்க. மெதுவா ஜெலசி, செல்ஃப் டவுட், இன்ஃபீரியாரிட்டி எல்லாம் டெவலப் ஆகும். மைண்ட்ல வச்சுக்கோங்க, உங்களோட ஜேர்னி யூனிக். உங்களை மத்த யாரும் ரீப்ளேஸ் பண்ண முடியாது. ஸோ நெக்ஸ்ட் டைம் சோசியல் மீடியால ஒரு பெரிய அச்சீவ்மெண்ட் பார்த்த உடனே நான் வேஸ்ட் அப்படின்னு யோசிக்காதீங்க. உங்களுக்குள்ள கேளுங்க, என்ன ஸ்கில்ஸை நான் இம்ப்ரூவ் பண்ணா நல்லது, நெக்ஸ்ட் ஸ்டெப் நான் என்ன எடுத்தா கரெக்டா இருக்கும், என்னால என்ன பண்ண முடியும், இந்த கொஸ்டின்ஸை உங்களுக்குள்ள கேளுங்க. உங்களை நீங்க ஃபோக்கஸ் பண்ண ஆரம்பிச்சீங்கன்னா உங்களை கம்பேர் பண்ண யாருமே கிடையாது. You become unstoppable. மத்தவங்களுடைய சக்சஸ பார்த்து இன்ஸ்பயர் ஆகலாம், ஆனா அத உங்க ஸ்டாண்டர்டா மாத்தக்கூடாது. நீங்க ஒவ்வொரு நாளும் 1% க்ரோ ஆகுறீங்கன்னா கூட நீங்க ஆல்ரெடி வெற்றியின் பாதையில தான் இருக்கீங்க. நீங்க உங்களோட பாதையை ஃபாலோ பண்ணும்போது தான் ரியல் ஹாப்பினஸ ஃபீல் பண்ண முடியும். கம்பேரிசனை விட்டுட்டு நீங்க கான்பிடென்டா பில்ட் பண்ணுங்க. அடுத்து number 7, blaming others and not taking responsibility. லைஃப்ல எதுவும் சரியா போகலனா நமக்கு ஃபர்ஸ்ட் ரியாக்ஷன் என்னவா இருக்கும்? எனக்கு சான்ஸ் கொடுக்கல, ஃபேமிலி சப்போர்ட் இல்ல, ஃப்ரெண்ட்ஸை டிஸ்டர்ப் பண்ணிட்டாங்க, நான் இருக்க நாட்டுல சிஸ்டம் சரியில்லை. இதுதான் பிளேம் கேம். வாழ்க்கை டஃப்பா இருக்கு, ஆனா அதுக்காக நம்ம யாரை பிளேம் பண்றோம்? பேரண்ட்ஸா, சொசைட்டியா, இல்ல ஃப்ரெண்ட்ஸா, பாஸா? அதெல்லாம் பிளேம் பண்றதால உங்க ப்ராப்ளம் சால்வ் ஆகுமா? பிளேமிங் அதர்ஸ்ன்றது ஒரு ஈஸி எஸ்கேப் ரூட் தான், ஆனா அது உங்க குரோத்தை பிளாக் பண்ணும். நீங்க உங்க மிஸ்டேக்ஸை அக்செப்ட் பண்ணாம மத்தவங்களை பிளேம் பண்ணும்போது நீங்க உங்க பவரை அவங்க கிட்ட கொடுத்துருவீங்க. ரியாலிட்டி என்னன்னா உங்களுடைய லைஃப் டிசிஷன்ஸ் உங்களுடைய ரெஸ்பான்சிபிலிட்டி. சின்ன ஸ்டோரி. ஒரு யங் தொழிலதிபர் இருந்தாரு. பிசினஸ் ஃபெயில் ஆனதும் அவர் பிளேம் பண்ணாரு. மார்க்கெட் சப்போர்ட் இல்ல, என்னோட டீம் ரொம்ப சோம்பேறியா இருக்காங்க, என்னோட நேரமே சரியில்லை. அவர் ஒரு மென்டாரை வந்து சந்திச்சாரு. அந்த மென்டார் சொன்னாரு, நீ பிளேம் பண்றதுக்கு பதிலா நீ என்ன லேர்ன் பண்றது அப்படின்றத கான்சென்ட்ரேட் பண்ணுன்னு. அந்த மைண்ட் செட் சேஞ்சை பேஸ் பண்ணி அவர் செகண்ட் பிசினஸ ஸ்டார்ட் பண்ணாரு. இந்த டைம் அவர் ஃபுல் ரெஸ்பான்சிபிலிட்டியை எடுத்தாரு. ரிசல்ட் என்ன தெரியுமா? சக்சஸ். ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்தவங்க தான் ரியல் லீடர்ஸ். பிளேம் பண்றவங்க டெம்பரரி விக்டிம்ஸ் மட்டும்தான். நீங்க உங்க ஆக்ஷன்ஸ்க்கு அக்கௌண்டபிலிட்டி எடுத்தாதான் உங்க ஃபியூச்சரை கண்ட்ரோல் பண்ண முடியும்.
You can't change the situation until you accept it's your responsibility. Example சொல்றேன். ஏபிஜே அப்துல் கலாம் வறுமையான ஃபேமிலியில தான் பிறந்தாரு. அவர் பிளேம் பண்ணியிருக்கலாம், எனக்கு வந்து வசதி இல்லை, என்னால பண்ண முடியாதுன்னு. பட் அவர் அக்செப்ட் பண்ணாரு, என் ஃபியூச்சர் என்னோட ரெஸ்பான்சிபிலிட்டி. அதனாலதான் இந்தியாவுக்கு மிசைல் மேனா ஆகிட்டாரு. ஏபிஜே அப்துல் கலாம் சார் நேம் சொல்லும் போதே ஒரு ஒரு இந்தியனோட மனசுலயும் ஒரு ஃபயர் உணர முடியுதுல்ல. இன்னையில இருந்து பிளேம் பண்ற கேமை நிறுத்துங்க. ஃபெயில் ஆனா அக்செப்ட் பண்ணுங்க. மிஸ்டேக் பண்ணினா லேர்ன் பண்ணுங்க. ப்ராப்ளம் வந்தா சொல்யூஷனை தேடுங்க. Because end of the day உங்களோட லைஃப்க்கு சிஇஓ நீங்க தான். Number 8, anger and over reaction. கோபம் மற்றும் எதிர்வினை. ஒரு வார்த்தை, ஒரு சுச்சுவேஷன், ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், அதுக்கு பிறகு ஒரு பெரிய கோபம். அந்த கோபம் தான் பலருடைய வாழ்க்கையையும் உறவுகளையும் மனநிலையையும் அழிக்குது. உங்களுக்கு தெரியுமா, ஒரு 5 செகண்ட்ல வர கோபத்தினால உங்க 2 வருஷம், 5, 10, 12 வருஷம் பில்ட் பண்ணின ரிலேஷன்ஷிப்பை மொத்தமா காலி பண்ண முடியும். ஒரு சின்ன மிஸ்டேக்கு நீங்க ஓவர் ரியாக்ட் பண்ணுவீங்க, ஒரு வார்த்தையை சிந்திக்காம பேசுவீங்க. அதுக்கு பிறகு வருத்தப்பட்டா போன டைம் திரும்ப வராது, பேசின வார்த்தையை கூட மாத்த முடியாது. கோபம்னால வர ப்ராப்ளம் என்ன தெரியுமா? அந்த 2 நிமிஷத்துல நீங்க பேசுறது செய்யறது அது பெர்மனன்ட் டேமேஜா கிரியேட் பண்ணிடும். ஓவர் ரியாக்ஷன்ன்றது ஒரு எமோஷனல் எக்ஸ்ப்ளோஷன். அது ஒரு மொமெண்ட்ல நடந்தாலும் அது ஏற்படுத்துற பாதிப்பின் விளைவுகள் பல நாட்களுக்கு இருக்கும். ஒரு எக்ஸாம்பிள் ஸ்டோரி சொல்றேன். ஒரு குழந்தையோட அப்பா ஒரு நாள் அவர் ரொம்ப ஸ்ட்ரெஸ்ல இருந்தாரு. குழந்தை பையன் ஒரு சின்ன மிஸ்டேக் பண்ணிட்டான். ஒரு கிளாஸ தெரியாம கீழே போட்டு உடைச்சிட்டான். உடனே அவனோட அப்பா ரொம்ப ரியாக்ட் பண்ணாரு, கத்துனாரு, திட்டினாரு, அடிச்சிட்டாரு. அந்த கிளாஸ் உடைஞ்சா வேற வாங்கிடலாம், அது ஒரு சின்ன விஷயம்தான். அந்த குழந்தை அந்த மொமெண்ட்டை லைஃப் லாங் மறக்க முடியாம ரொம்ப கஷ்டப்பட்டு அப்பானாலே திட்டுவாங்கன்னு பயந்து போச்சு. அந்த நாளே அவங்க அப்பா குழந்தை தூங்கின பின்னாடி வருத்தப்பட்டாரு, குழந்தைய திட்டிட்டோமேன்னு. அது சின்ன வயசுல அந்த பையனுக்கு புரியாது. சில வருஷம் ஆன அப்புறம் பையன் இதனாலதான் நம்மளை பார்த்து பயப்படுறான், ஃப்ரெண்ட்லியா பேச மாட்டான்னு லேட்டரா அழுதாரு. நான் ஒரு சின்ன விஷயத்தால என் குழந்தையோட நம்பிக்கையை இழந்துட்டேனே, அதை சரி பண்ணவே முடியலையேன்னு. இது ஒரு எக்ஸாம்பிள் தான். இதை நீங்க இந்த கோபத்தை உங்க வாழ்க்கையில ஏற்படுத்தின பாதிப்பை வச்சு நீங்க புரிஞ்சுக்கலாம். கோபம் வர்றது நார்மல் தான், ஆனா அதை எப்படி ஹேண்டில் பண்றீங்கன்றது தான் ரொம்ப முக்கியம். நீங்க ஒரு சுச்சுவேஷனுக்கு ரியாக்ட் பண்றதுக்கு பதிலா ரெஸ்பாண்ட் பண்ண ஆரம்பிக்கணும். நெக்ஸ்ட் டைம் கோபம் வரும்போது 10 செகண்ட் சைலன்ஸ் பிராக்டிஸ் பண்ணுங்க. டீப் பிரீத் எடுத்துக்கோங்க. அந்த மொமெண்ட்ல பேசாம லேட்டரா காமா எக்ஸ்பிரஸ் பண்ணுங்க. டெய்லி ஜேர்னலிங், வாக்கிங், மெடிடேஷன் இதெல்லாம் உங்க எமோஷனல் பேலன்ஸை மெயின்டைன் பண்றதுக்கு உதவும். ஓவர் ரியாக்ஷன்ல நெக்ஸ்ட் ப்ராப்ளம் என்ன தெரியுமா? நீங்க பெரிய விஷயத்துக்கோ சின்ன விஷயத்துக்கோ ஒரே மாதிரியா ரியாக்ட் பண்ணுவீங்க. சோ கோபத்தையும் ஓவர் ரியாக்ஷனையும் கண்ட்ரோல் பண்ணுங்க. பேஷன்ஸ், அமைதியும் அப்புறம் ஒரு ஒரு விஷயமும் சிந்திச்சு பேசினா முடிவெடுத்தா பல இழப்புகளையும் மன அழுத்தத்தையும் குறைக்கலாம். கரெக்டான டிசிஷன்ஸ் எடுக்க இதை கண்ட்ரோல் பண்றது ரொம்பவே முக்கியம்.
அடுத்து number 9, lack of patience and expecting instant results. நாம ஒரு விஷயத்த ஆரம்பிக்கிறோம், 2 நாள்ல ரிசல்ட் வரலனா உடனே கிவ் அப் பண்ணிடுறோம். பொறுமை இல்லாம உடனடியா வெற்றியை எதிர்பார்க்கறனாலதான் ரிசல்ட் உடனே கிடைக்கலன்னு இன்ட்ரெஸ்டை இழந்துடுவீங்க. எல்லாமே உடனடியாவே வேணும். ஆனா வாழ்க்கை அமேசான் பிரைம் மாதிரி 2 டேஸ்ல டெலிவரி வராது. விதை போடும் போதே மரமா ஆகாது. ஒரு மாணவன் 6 மாதத்துல டாக்டர் ஆக மாட்டான். ஒரு ஆபீஸ்ல ஒரே வாரத்துல மேனேஜர் ஆக முடியாது. சக்சஸ்ன்றது இன்ஸ்டன்ட் நூடுல்ஸ் மாதிரி இன்ஸ்டன்ட் மேஜிக் இல்ல, அது ஒரு ப்ராசஸ். நீங்க ஒரு விதைய விதைக்கிறீங்கன்னா அது நாளைக்கே மரமா வளராது. அது வளர நேரம், கேர், பொறுமை எல்லாமே தேவை. யூடியூபர் ஒருத்தர் இருந்தாரு. அவர் ஒரு வருஷம் வீடியோ அப்லோட் பண்ணிட்டே இருந்தாரு. வியூஸ் சரியா வரல, சப்ஸ்கிரைபர்ஸ் இல்ல. ஆனா அவர் பாதியிலேயே விடல, தொடர்ந்து கண்டினியூ பண்ணாரு. ரெண்டாவது வருஷம் ஒரு வீடியோ வைரல் ஆச்சு. இப்போ அவரு ஒரு ஃபுல் டைம் கிரியேட்டரா மாறிட்டாரு. அவர் சொன்னாரு, நான் ஒரு நாள்ல வைரல் ஆகல, ஆனா ஒவ்வொரு நாளும் வேல்யூ கொடுத்துட்டே இருந்தேன். அந்த கன்சிஸ்டன்சி தான் அவருடைய சக்சஸ உருவாக்குச்சுன்னு. நீங்க உடனடியா ரிசல்ட்டை எதிர்பார்க்கும் போது நீங்க உங்க குரோத்தை பார்க்கவே முடியாது. நீங்க ப்ராசஸ என்ஜாய் பண்ணும்போது சக்சஸ நேச்சுரலா ரீச் பண்ணுவீங்க. ஒரு கோல் எடுத்துக்கோங்க, அத 90 டேஸ்க்கு பண்ணுங்க. அந்த 90 டேஸ்ல ரிசல்ட்டை பார்க்க வேணாம், ப்ராக்ரஸ மட்டும் ட்ராக் பண்ணுங்க. சோ நினைவுல வச்சுக்கோங்க, பொறுமை இல்லாதவன் முடிவை பார்க்க மாட்டான். பொறுமை இருக்கிறவன் எந்த உயரத்தையும் எட்டி பிடிப்பான். ஓகேவா? நீங்க உங்க கனவுகளை அடைய விரும்புறீங்கன்னா அதுக்கான நேரத்தையும் பொறுமையையும் கொடுக்க பழகுறது ரொம்பவே அவசியம். அடுத்து last one, number 10, over screen time addiction and toxic people. First, over screen time. நீங்க நோட்டீஸ் பண்ணிருக்கீங்களா? ஜஸ்ட் 5 நிமிஷம் ஸ்க்ரோல் பண்ணலான்னு போனை ஓபன் பண்ணிருப்பீங்க. சடனா பார்த்தா 2 மணி நேரம் ஓடி போயிருக்கும். இந்த மாதிரி உங்களுக்கு நடந்திருக்கா? சோசியல் மீடியால கண்டினியூஸா ரீல்ஸ், யூடியூப்ல எண்ட்லெஸ் வீடியோஸ் உங்க டைமும் உங்க எனர்ஜியும் சக் பண்ணிடும். வாழ்க்கைக்கு பயனுள்ள விஷயம் தெரிஞ்சுக்கிறீங்கன்னா ஓகே. சும்மாவே ஒன்னும் யூஸ்ஃபுல்லா இல்லாம லேர்ன் பண்ணாம ஸ்க்ரோல் பண்ணி டைமை வேஸ்ட் பண்ணீங்கன்னா ரிசல்ட் என்ன தெரியுமா? ஃபோக்கஸ் இல்லாம ஹெல்த் வீக் ஆகி கண்ணு ஸ்ட்ரெயின் பண்ணி மைண்ட் ரெஸ்ட்லெஸ்ஸா இருக்கும். நீங்க தினமும் எவ்வளவு நேரம் ஸ்கிரீனுக்கு முன்னால இருக்கீங்க? பதில் சொல்லுங்க. கமெண்ட்ல கூட பதில் சொல்லலாம். இல்லனா இந்த கேள்விய உங்களுக்குள்ளவே கேட்டுக்கோங்க. அந்த ஸ்கிரீன்ல என்ன பாக்குறீங்க? உங்களுக்கு மோட்டிவேஷன் தருதா இல்லனா டிஸ்ட்ராக்ஷனை தருதா? இந்த கேள்விகளுக்கு உங்களுக்கு நீங்களே பதில் சொல்லுங்க. ஓவர் ஸ்கிரீன் டைம்ன்றது ஒரு மாடர்ன் அடிக்ஷன். இது உங்களோட டைமை மட்டும் இல்ல, உங்க எனர்ஜிய, ஃபோக்கஸ, ஈவன் your எமோஷன்ஸ கூட அப்சர்வ் பண்ணும். நீங்க உங்க போனை கண்ட்ரோல் பண்ண ஆரம்பிக்கலனா அது உங்க ஃபியூச்சரை கண்ட்ரோல் பண்ண ஆரம்பிக்கும். Next, Toxic people. ஒரு பேட்டரியில பாசிட்டிவ் டெர்மினல் இருக்கும், நெகட்டிவ் டெர்மினல் இருக்கும். டாக்ஸிக் பீப்புள் நெகட்டிவ் டெர்மினல். அவங்க எனர்ஜியாவும் இல்ல, மோட்டிவேஷனும் இல்ல. பட் அவங்க பாய்சன் வேர்ட்ஸ் உங்களோட மைண்ட்ல இன்ஜெக்ட் பண்ணுவாங்க. உங்களால முடியாது, நீ வர்த்தே இல்ல, நீ ட்ரை பண்ணுனா ஃபெயில் ஆயிடுவ, இதெல்லாம் பண்ணாத. ஸ்லோவா நீங்க அவங்க சொல்றத நம்ப ஆரம்பிப்பீங்க. நீங்க டாக்ஸிக் பீப்புளை ஐடென்டிஃபை பண்ணி டிஸ்டன்ஸ்ல வைக்கும் போது உங்க சோலை ஹீல் பண்ணலாம், பாசிட்டிவா இருக்கலாம். டாக்ஸிக் பீப்புளோட டைம் ஸ்பெண்ட் பண்ணி உங்க பீஸை சாக்ரிஃபைஸ் பண்ணாதீங்க. இப்போவே உங்க அட்டென்ஷனை ப்ரொடெக்ட் பண்ணுங்க, உங்க ஃபியூச்சரை ஹீல் பண்ணுங்க. அடிக்ஷன், டாக்ஸிக் பீப்புள் பத்தி டீடைல்டா இன்னொரு வீடியோல போடுறேன். நிறைய பேரு இதுல பாதிச்சு லைஃப்ல அடுத்து என்ன பண்றதுனே தெரியாம முழிச்சிட்டு இருக்காங்க. பேட் ஹேபிட்க்கு அடிக்டா இருக்கிறது மட்டும் அடிக்ஷன் இல்ல, ஃப்ரெண்ட்ஸ், ரிலேஷன்ஷிப் இதுவுமே அடிக்ஷன் தான். ஒன்ஸ் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா வெளியே வர முயற்சி பண்ணணும், இல்லனா பொதக்குழியில மாட்டின மாதிரி தான். Screen time addiction and toxic people, இதுக்கு சொல்யூஷன் என்ன? நீங்க உங்க ஸ்கிரீன் யூசேஜை லிமிட் பண்ணும்போது உங்க மைண்டை ரீசார்ஜ் பண்ணலாம். ஸ்கிரீன் டைம்க்கு ஸ்ட்ரிக்டா லிமிட் ஃபிக்ஸ் பண்ணுங்க, அலார்ம் செட் பண்ணுங்க. டாக்ஸிக்கான பீப்புள் கிட்ட எமோஷனல் டிஸ்டன்ஸ் வச்சுக்கோங்க. ரெஸ்பெக்ட் கொடுங்க, பட் அவங்க நெகட்டிவிட்டியை அக்செப்ட் பண்ண வேண்டாம். உங்களை சுத்தி பாசிட்டிவ், இன்ஸ்பைரிங் பீப்புளை வச்சுக்கோங்க. நீங்க லோவா இருந்தாலும் அவங்க உங்களை மோட்டிவேட் பண்ணுவாங்க. ரிமெம்பர், உங்க டைமும் உங்க எனர்ஜியும் தான் உங்க பிக்கஸ்ட் வெல்த். போன் ஸ்கிரீனையும் ராங் பீப்புளையும் உங்க ஃபியூச்சரை ஸ்டீல் பண்ண விடாதீங்க. இப்போ இந்த வீடியோல நாம பார்த்த 10 பழக்கங்களை நீங்க ஐடென்டிஃபை பண்ணி ஸ்டெப் பை ஸ்டெப் எலிமினேட் பண்ண ஆரம்பிச்சீங்கன்னா நீங்க உங்க வாழ்க்கைய ஒரு கம்ப்ளீட்லி நியூ டைரக்ஷனுக்கு கொண்டு போக முடியும். நீங்க டிசர்வ் பண்ற ஹாப்பினஸ், பீஸ் அண்ட் சக்சஸ் அது உங்க டிசிஷன்ல தான் இருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு சின்ன மாற்றத்தை கொடுத்திருந்தா கூட ஒரு ஸ்மால் சேஞ்சை நீங்க உங்க வாழ்க்கையில பண்ணீங்கன்னா அதுதான் இந்த பவர் ஆஃப் பாசிட்டிவிட்டி சேனலோட வெற்றின்னு நான் நினைக்கிறேன். இந்த சேனல்ல உங்க வாழ்க்கைய நெக்ஸ்ட் லெவலுக்கு ஷிஃப்ட் பண்ற self discipline, motivation, personal development videos வந்துட்டே இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க கருத்தை கமெண்ட் பண்ணுங்க, பயனுள்ளதா இருந்தா ஷேர் பண்ணுங்க. இந்த சேனலோட நோக்கம் ஜஸ்ட் இன்ஃபர்மேஷன் மட்டும் இல்ல, உங்களோட transformation. Power of positivity Tamil வெற்றி பயணத்தில் உங்களுக்கு துணையாக தோழி நான். நன்றி.